கருவில் என்ன காத்ததை பார்த்தா அம்மான்னு சொல்லணும். உன் தோளில் என்ன சுமப்பதை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என்ன ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா அப்பான்னு சொல்லணும். அப்பா ஆ அம்மா ஆ உம்மா அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, அப்பான்னு கூப்பிடவா. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஏசாயா 46ல், தாயின் கருவில் நீங்கள் பிறந்தது முதல்ல உங்களை நான் ஏந்தினேன். அப்போ அம்மா மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் அப்படியே கழுவி குளிப்பாட்டி அம்மா மாதிரி.